நீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த இடத்தில் விளங்குகின்ற இந்த அற்புத கெபி, இதனுடைய உண்மையான வரலாறு ஏறக்குறைய யாருக்குமே தெரியாது. நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுதே இந்த இடத்தில் இந்த கெபி உண்டு. இப்பொழுது சில ஆண்டுகளுக்கு முன்னதாக இது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சொல்லப்படுகின்ற செய்தி ஆதனில் தென்காசி தூய மிக்கேல் அதிதூதர் ஆலய ஆண்டு திருவிழாவை ஒட்டி திருவிழாவுக்கு வந்த பக்தர்களில் ஒருவர் இந்த இடத்தில் கடந்து செல்கிற பொழுது வயது மூப்பினாலோ அல்லது வேறு ஏதோ காரணத்தினாலோ நோயினாலோ அவர் இறந்து இங்கு அனாதை பிணமாக கிடந்திருக்கிறார்.
அதை எதிர்பாராத விதமாக அவருடைய இறப்பு, அவரை பற்றிய செய்தி பக்கத்து கிராமங்கள் யாருக்கும் அன்றைய சூழலில் எவ்வளவு தெரிவித்திருக்க முடியுமோ தெரியாது. இருந்தாலும் அதை இன்னாருடைய உடல் என்று சொல்லி எடுத்துச் செல்வதற்கு, மீட்பதற்கு யாரும் இல்லாத சூழலிலே மடத்தூரிலிருந்து இந்த பகுதியிலே தங்களுடைய வயலிலே வேலை பார்ப்பதற்காக வந்த திருவாளர் மிக்கேல் நாடார் அவர்கள் அனாதையாக கிடக்கிற இந்த பிணத்தை அப்படி விட்டுவிடுவது நல்லதல்ல, ஏனெனில் அவர்களுக்கு குழந்தை செல்வம் என்பதே கிடையாது. இந்த அனாதை பிணத்தை அடக்கம் செய்தால் ஆண்டவர் எனக்கு குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், குழந்தை பேறு தருவார் என்ற நம்பிக்கையோடு அனாதையாக கிடந்த இந்த பிணத்தை எடுத்து இந்த இடத்திலே அடக்கம் செய்திருக்கிறார். அடக்கம் செய்த உடனே அவருடைய எதிர்பார்ப்பு, நீண்ட கால ஏக்கம் நிறைவேறி இருக்கிறது. அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்திருக்கிறது. அதன் நன்றியாக அவரே இந்த இடத்தில் இறந்த நபர் யார் என்று தெரியாது. அதன் பின்னால் வாய்வழி செய்தியாக சொல்லப்படுகிற செய்தி, இறந்தவர் ஒரு பெண்மணி, அவருடைய பெயர் அன்னம்மாள் என்றும் சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் எங்கள் மெஞ்ஞானபுரத்திலே பல குடும்பத்தில் உள்ளவர்கள், எங்களுடைய தாத்தாவுடைய மனைவி, எங்களுடைய பாட்டி, அவர்கள் பெயர் உட்பட அன்னம்மாள் என்று சுட்டியிருக்கிறார்கள். எங்களுடைய குடும்பத்தில் அக்கா பெயர் அன்னம்மா, இன்னும் அன்னம்மாள் என்று நிறைய இந்த பகுதியிலே ஊரிலே உண்டு. அன்னம்மாள் என்பதுதான் இவருடைய பெயர் என்று நம்பிக்கையில் வைத்தது தான் அந்த பெயர். யாருக்கும் உறுதியாக தெரியாது. இந்த ஊரை சார்ந்த பெண்மணி, அவருடைய பெயர் இது என்று தெரியாது. நம்பிக்கையின் அடிப்படையில் வைக்கப்பட்ட பெயர்கள் அவையெல்லாம். யாரெல்லாம் நம்பிக்கையோடு பெயர் வைக்கின்றார்களோ அல்லது இந்த இடத்திற்கு வந்து தங்களுடைய தேவைக்காக, குறிப்பாக இந்த கண்டமங்கலம் வயக்காட்டிலே விவசாயிகள் தங்களுடைய விவசாய பயிர்களுக்கு நோய்கள் ஏற்படுகிற பொழுது அந்த பயிர்கள், அது நெற்பயிராக இருந்தாலும் சரி, மிளகு செடியாக இருந்தாலும் சரி, பல்லாரிக்காக இருந்தாலும் சரி, அந்த நோய்வாய்ப்பட்ட செடிகளை பயிர்களை பிடுங்கி கொண்டு வந்து இந்த குருசிலே கொண்டு வந்து போட்டு விட்டு செல்வார்கள். அதனால் அவர்கள் நோய் நீங்கி இருக்கிறது. எனவே அதை தொடர்ந்து மரியாதையோடும் வணக்கத்தோடும் இந்த கல்லறைக்கு வந்து ஜெபித்து செல்கிறார்கள். ஜெபிப்பதற்கு இப்படிதான் ஜெபிக்கணும் வார்த்தையெல்லாம் கிடையாது. அவரவர்களுடைய தேவைக்கேற்ப தொட்டு கும்பிடுவாங்க. சிலுவையும் வைத்திருக்கிறார் அந்த கல்லறையை கட்டிய திரு மிக்கேல் நாடார் அவர்கள், மடத்துறை சார்ந்தவர்கள். எனவே அந்த மிக்கேல் கிறிஸ்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர், அன்னம்மாள் இயேசுனுடைய பாட்டியின் பெயர். எனவே கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சிலுவையும் நட்டப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அவருடைய குடும்பத்திற்கும் இந்த அக்கம் பக்கத்தில் உள்ள மக்களுக்கும் ஏராளமான நன்மைகள், புதுமைகள் நடந்திருப்பதாக வரலாறு வாய்வழி செய்தியாக பல இருக்கிறது.
அதனை நாங்களே தனிப்பட்ட முறையிலும் அனுபவித்திருக்கிறோம். அதனுடைய அனுபவத்தினுடைய ஒரு அடையாளமாக, நம்பிக்கையின் அடையாளமாக தான் இந்த இடத்தில் மீண்டும் இந்த அற்புத கெபி புதுப்பிக்கப்பட்டு இப்பொழுது கூடுதலான பணிகள் இந்த இடத்திலே மேற்கொள்ளப்பட்டு, இந்த இடம் ஒரு நமக்குரிய இடம் கிடையாது, இது ஒரு புறம்போக்கு. அது மட்டுமல்ல, கண்டமங்கலத்தில் இருக்கிற பண்ணையார் அவருக்கு பூர்வீகமாக சொந்தமானது. அவரிடம் இந்த வரலாற்றையெல்லாம் சொல்லி கொஞ்சம் இடம் கோயில் கட்டுறதற்காக, கோயில் கெவி கட்டுவதற்காக வேண்டும் என்று என்னுடைய அப்பா காலத்திலே கேட்டார்கள். அதையும் அவர்கள் நம்முடைய ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள், பொறுப்பாளர்களுடைய பெயருக்கு அதை நமக்கு பதிவு செய்து தந்திருக்கிறார்கள். எனவே அந்த நாளிலிருந்து இதுவரை இந்த இடத்தை நமக்கு பட்டாவாக்கி தந்திருக்கின்ற அவர்களுக்கு நன்றி உள்ளத்தோடு எல்லா நிகழ்வுகளிலேயும் நாம் அவர்களை அழைத்திருக்கின்றோம். இன்றும் நமக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய வருகை, அவர் எழுதி கொடுத்தவர் வரலனாலும் அவருடைய சந்ததியர், அவருடைய உறவு முறையிலே அவருடைய வாரிசுகள் எப்பொழுதுமே நமக்கு மிகவும் நல்லவர்களாக நம்மோடு எல்லா காரியங்களிலும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றி உள்ளத்தோடு அவர்களையும் நான் எண்ணி பார்த்து அவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றோம். எனவே இந்த கெபி புதுப்பிக்கப்படுவதற்கு பல வகைகளில் உதவி செய்த நன்கொடையாளர்கள், உபகாரிகள் அனைவரும் இந்த நல்ல வேளையில் அந்த அன்னமாள் குருசடி என்கின்ற இடத்தை இறைவன் தாமே புனிதப்படுத்தி ஆசீர்வதித்து தரும்படியாக இறைவனை வேண்டுவோம். நாம் அனைவரும் தகுந்த முறையில் இந்த புனிதப்படுத்துகின்ற சடங்கில் பங்கேற்க நம்முடைய பாவங்களுக்காக மனமுருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான்
பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலையான வாழ்வு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
வாசிக்கப்படுகின்ற இறை வார்த்தைக்கு நாம் கவனத்தோடு செவி சாய்ப்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அந்நாட்களில் இயேசு கூறியது, நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்தவர்களே, இந்த கெபியை புனிதப்படுத்துகின்ற நிகழ்வின் பொழுது நாம் இறைவனுடைய அருளாசி இந்த அன்னமாள் குருசடியின் மூலமாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இன்னும் வாழப்போகின்ற வரலாற்று பிள்ளைகள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்தவாறு சேர்ந்து மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய பிரசன்னத்தை மீட்பின் வரலாற்றில் பல வடிவங்களில் நற்செய்தியாளர்கள் சொல்லியிருப்பதைப் போல பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வடிவங்களில் நீர் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றீர். எது தங்களை விட மேலான சக்தி என்று உணர்கிறார்களோ அந்த சக்தியை தெய்வமாக அவர்கள் வணங்கியிருக்கிறார்கள். அது ஆறாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம், கல்லாகவோ மண்ணாகவோ இருக்கலாம். அவற்றை தெய்வமாக மனித குலம் முற்காலத்தில் வணங்கியிருக்கிறது. இறுதியாக உம்முடைய அன்பு மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நீர் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தி அதைத் தொடர்ந்து பல்வேறு புனிதர்களின் மூலமாகவும் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றீர். இதோ இந்த இடத்தில் விளங்குகின்ற இந்த அற்புத அன்னமாளுடைய கெபியை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுகிறோம். ஏனெனில் ஏறக்குறைய 100 ஆண்டுகளையும் கடந்து இந்த இடத்தில் ஏராளமான அற்புதங்கள் பலதரப்பட்ட மக்களுக்கு தனிப்பட்ட விதத்திலும் இந்த சமூக அளவிலும் ஏராளமான காரியங்களை நீர் விளங்கச் செய்திருக்கின்றீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். விளைச்சலில் உள்ள பயிர்களில் உள்ள நோய்கள் நீங்கவும், மனித நோயாளிகள் சுகமடையும்படியாக, போக்குவரத்தில் இருக்கிறவர்கள் பாதுகாக்கவும் பயணிக்கவும் ஏராளமான அற்புதங்களை இந்த இடம் கண்டிருக்கிறது, சாட்சியமாக விளங்குகிறது. இந்த இடத்தில் நிறுவப்படுகின்ற இந்த கருவியை நீ புதுப்பிக்கப்பட்ட இந்த கருவியை நீ தாமே உம்முடைய திருக்கரத்தால் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். பக்தியோடும் வணக்கத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த கெபியின் முன்னால் ஜெபித்து உம்மீது நம்பிக்கை வெளிப்படுத்தி உம்முடைய அருளை வேண்டுகின்ற அனைவருக்கும் அவர்கள் வேண்டுகின்ற நல்ல சுகத்தையும் பாதுகாப்பையும் நலமான வாழ்வையும் நோயற்ற வாழ்வையும் அவர்களை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இன்னும் பலர் பிள்ளை பேர் இல்லாதவர்கள் பிள்ளை பேறு பெற்று நலமாக மகிழ்வோடு நன்றி உள்ளத்தோடு இருப்பதையும் நாங்கள் காண்கின்றோம். அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் காப்பாற்றி அருளும். குறிப்பாக பெருவெள்ளம் வந்து இந்த இடமெல்லாம் மொத்தமாக அழிந்து போயிருக்குமோ என்ற அச்சத்தில் வந்தபொழுதும் கூட இந்த கெபியானது கம்பீரமாக நிற்பதை கண்டு இந்த சமூகமே வியந்து பார்த்திருக்கிறது. இத்தகைய மேலான இயற்கை சீற்றங்கள், நோய்கள், பல்வேறு விபத்துக்களிலிருந்து பலரை நீங்கள் ஆபத்திலிருந்து காப்பாற்றியதற்கு அடையாளமாக இங்கு இருக்கின்ற இந்த கெபி மேன்மேலும் உம்முடைய இறை பிரசன்னத்தை அடையாளமாக, உமது நம்பிக்கையின் வல்லமையின் அடையாளமாக விளங்குவதாக. நம்பிக்கையோடு வருகிற அனைவரும் எல்லா நலனையும் பெற்று மகிழ்வோடு வாழ்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த அற்புத அன்னமாளின் கெபியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி எல்லா நலமும் வளமும் கொடுத்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் பாகயமை பாரும். வானோர் தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் ஏக்கால துணை தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாகயமை பாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.